ஆரம்பிச்சு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வ சஹ்பிஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேருதவியால் கண்ணியம் நிறைந்த ரமலான் என்ற இந்த மாதத்தில் கண்ணியம் நிறைந்த ரமலான் என்ற இந்த மாதத்தின் பிறை பார்க்கப்பட்ட அடிப்படையில் அல்லாஹுடைய தூதரவர்கள் அதிகம் அதிகம் ஆர்வமூட்டிய இந்த இரவு தொழுகையை நிறைவேற்றியவர்களாக அல்லாஹுடைய பள்ளிவாசலில் நாம் அனைவரும் ஒன்று திரண்டு இருக்கிறோம். இந்த தருணத்தில் வாழ கற்றுத்தரும் இஸ்லாம் என்ற தலைப்பின் கீழ் தொடர்ச்சியாக மார்க்கம் கற்றுத்தரக்கூடிய சில அடிப்படை தகவல்களை உங்களுக்கு மத்தியில் எடுத்துரைப்பதுதான் இந்த தலைப்பினுடைய நோக்கம். என்றாலும் ரமலான் மாதத்தினுடைய முதல் நாள் என்பதனால் ரமலான் சம்பந்தமான ஒரு சில வசியத்துகளுக்குரிய கருத்துக்களை உங்களுக்கு மத்தியில் நினைவுபடுத்தலாம் என நான் ஆசைப்படுகிறேன். ரமலான் என்ற இந்த மாதம் இந்த மாதம் வரப்போகிறது என்றவுடன் சொர்க்கத்திற்கு ஆசைப்படக்கூடிய ஈமான் கொண்ட அத்தனை பேருடைய உள்ளத்திலும் ஒரு வகையான ஒரு பூரிப்பு ஏற்படும். அதிலும் குறிப்பாக இந்த பிறை தேடக்கூடிய நேரத்தில் பிறை கிடைச்சிருச்சா இல்லையா, நமக்கு பன்னிரெண்டு மாதங்களும் பிறை தேடப்படுது, அப்பவெல்லாம் இல்லாத ஒரு பூரிப்பு ஹஜ்ஜு பெருநாளுக்காக வேண்டி அந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய பிறை தேடப்படும் போது இல்லாத பூரிப்பு, ரமலான் மாதத்தினுடைய பிறை என்ற உடனே ஒரு வகையான ஒரு புத்துணர்ச்சி நம்முடைய உள்ளத்தில் வருவதில் இருந்தே இந்த மாதத்தை நாம் எந்த அளவிற்கு நேசித்து வைத்திருக்கிறோம் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த மாதம் ஒவ்வொரு ஈமான் கொண்டவர்களையும் ஆரம்ப கட்டத்தில் ஈமானோடும் நம் நம்மை நன்மையோடும் இணைத்து வைப்பதோடு இந்த மாதத்தில் ஒரு சில நாட்கள் கடக்கும் போது அப்படியே நமக்கு உள்ள ஒரு சோர்வு ஏற்படும். இரவு தொழுகையில் ஒரு மணி நேரம் நிற்க ஆரம்பித்த நாம் அரை மணி நேரம் நிற்பது கூட கஷ்டம் என்பதை போன்று மாறிவிடும். பிறகு கடைசி பத்தில் பார்த்து கொள்ளலாம் என்ற நிலைக்கு நம்ம சென்று விடுவோம். அந்த கடைசி பத்துல கூட ஷைத்தான் என்ன சொல்லுவான்னா, ஒற்றைப்படையில தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் லைலத்துல் கத்ரை வைத்திருக்கிறான், மா பாக்கி இருக்கிற ஐந்து இரவுகள் நம்ம நிற்க வேண்டிய அவசியம் கிடையாது என்று ரமலானை நாம் எந்த அளவிற்கு அதிகமாக எதிர்பார்த்தோமோ அந்த அளவிற்கு ரமலானை வெறுக்கக்கூடிய மனநிலையில் சில முஸ்லிம்களும் தள்ளப்படுவார்கள்.
அப்ப இந்த ரமலானில் நாம் அடிப்படையாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு செய்தியை உங்களுக்கு நான் நினைவுபடுத்துகிறேன். ஒரு தருணம் ஹசன் அல் பசரி ரஹிமஹுல்லா என்ற ஒரு தலை சிறந்த தாபி, இந்த தாபி ஒரு ஜனாசாவை அடக்கம் செய்வதற்காக செல்கிறார்கள். மக்கள் எல்லாம், முஸ்லிம் மக்கள்லாம் சேர்ந்து ஒரு ஜனாசாவை அடக்கம் பண்றதுக்கு போறாங்க. அந்த நேரத்தில் அந்த சமூகத்தில் அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு தலை சிறந்த மார்க்கறிஞர் ஹசன் அல் பசரி அவர் பயான் பண்றார் அடக்கம் முடிஞ்சதுக்கு அப்புறம். அப்ப அந்த மக்களை எல்லாம் பார்த்து ஒரு கேள்வி ஒன்றை கேட்கிறார். மக்களே, இந்த அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற இந்த மனிதர், இவருக்கு ஒருவேளை இந்த துன்யாவில் வாழ்வதற்கு இன்னொரு வாய்ப்பு கிடைத்தால் இவர் நன்மை செய்வாரா அப்படின்னு கேட்டாங்க. ஆள் மௌத்தாயிட்டார், வானவரை பார்த்தாச்சு, ரூஹு பறிக்கப்பட்டாச்சு, குளிப்பாட்டி கொண்டு வந்து அடக்கமும் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் அவருடைய கபர் விசாரணை, மறுமை விசாரணை, சொர்க்கமா நரகமாங்கிற இடத்துக்கு போயிட்டார் அவர். இனிமேல் அவர் பாடுபட்டாலும் கெஞ்சி கூத்தாடினாலும் மீண்டும் இந்த துன்யாக்கு வர முடியாது. இது எல்லாரும் தெரிஞ்ச விஷயம்தான். நபிமார்கள் ஆசைப்பட்டாலும் துன்யாக்குள்ள வர முடியாது. அப்படிப்பட்ட ஒரு பிடியில், இறைவனுடைய அந்த கடுமையான பிடிக்குள் அகப்பட்ட இந்த மனிதர், ஒருவேளை இறைவன் அந்த நப நபருக்கு வாய்ப்பளித்து துன்யாவில் வாழ்வதற்கு ஒரு வாழ்வை அல்லாஹ் ஏற்படுத்தினால் அவர் நன்மை செய்வாரா தீமை செய்வாரா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப எல்லா மக்களும் என்ன சொல்லுவாங்க? நன்மை தான் செய்ய போறாரு. வானவரை பார்த்தாச்சு, சொர்க்கத்தை பார்த்தாச்சு, நரகத்தை பார்த்தாச்சு, ரப்புடைய எல்லா வகையான அத்தாட்சிகளையும் பார்த்ததுக்கு அப்புறம் ஒரு மனிதனுக்கு தீமை செய்ய ஆசை வருமா? அவர் கண்டிப்பாக நன்மையைத்தான் செய்வார். அல்லாஹ் வாய்ப்பு கொடுத்தால் நன்மையை மட்டும்தான் செய்வார் என்று சொல்லுகிறார்கள். அந்த நேரத்தில் ஹசன் அல் பசரி அடுத்த கேள்வி கேட்கிறார், இவருக்கு வாய்ப்பு வழங்கப்படுமான்னு கேட்கிறார். அப்ப எல்லா மக்களும் சொல்றாங்க வாய்ப்பு வழங்கப்படாது. ஆனால் அந்த வாய்ப்பை இப்போது நமக்கெல்லாம் கொடுத்திருக்கிறான். நான் அந்த வாய்ப்பை யாருக்கெல்லாம் கொடுத்திருக்கிறான்? நன்மை செய்வதற்கான வாய்ப்பு வழங்கப்பட்டால் தான் அவர் அவர் செய்வார். அவருக்கு அந்த வாய்ப்பு கொடுக்கப்படலை. ஆனால் அந்த வாய்ப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு வழங்கி இருக்கிறான் என்று ஹசன் அல் பசரி ரஹிமகுல்லா அவர்கள் இந்த துன்யாவில் நாம் வாழ்வதனுடைய அடிப்படையை குறித்து நமக்கு தெளிவுபடுத்துறாங்க. நாம ஏன் இந்த ரமலானை அடைந்திருக்கிறோம்? இது குறித்து இன்னொரு மார்க்கறிஞர் சொல்றாரு, ஒருவேளை இறந்த மனிதர்கள் இந்த துன்யாவுக்கு மீண்டும் வருவதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தால், ஒரு நாள் வாழ்வதற்கல்ல அவருக்கு வாய்ப்பை கொடுத்தால் அவர் ரமலானத்தை எதிர்பார்ப்பார். ஏனென்றால் இந்த ரமலானில் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு நன்மையும் அல்லாஹ்விடத்தில் அளவு கடந்த ஒரு பெருமதிப்பை அல்லாஹ் தருகிறான். ஒரு திக்கரை அல்லாஹ் சாதாரணமாக பார்க்கல, ஒரு குர்ஆனில் ஓதப்படுகிற ஒரு வசனத்தை அல்லாஹ் சாதாரணமாக பார்க்கல, நாம் தொழக்கூடிய ஒரு இரண்டு ரக்காயத்து தொழுகை அல்லாஹ் சாதாரணமாக பார்க்கல. நாம் செய்கிற எந்த நன்மையாக இருக்கட்டும் அல்லாஹ்விடத்தில் அதிக நற்கூலியை நற்பாக்கியத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு மாதத்தை நாம் அடைந்திருக்கிறோம். இந்த மாதத்தில் நாம் செய்ய வேண்டிய ஒரு சில அடிப்படைகளை உங்களுக்கு நான் நினைவுபடுத்துகிறேன். அதுல முதல் விஷயம் என்ன அப்படின்னா, அதுல குறிப்பாக ஆண்களாக இருந்தாலும் சரி, அதிகமாக பெண்கள்கிட்ட நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு.
ஒரு சில மக்கள் எல்லாம் எப்போதும் பனிரெண்டு மாதங்களும் பள்ளியோடு தொடர்புல இருப்பாங்க. சில மக்கள் மட்டும் என்னன்னா இந்த ரமலான் மாதத்தில் மட்டும்தான் பள்ளியோடு தொடர்புக்கு வருவாங்க. இது இயல்பு. இது ரசூல்லா காலத்துல இருந்து இதான் நடக்குது, அது ஏன் மாற்ற இயலாது. ஆனால் இந்த ஆரம்பத்தில் இருந்து பள்ளி தொடர்போடு இருக்கிற மக்கள் இந்த ரமலான்ல மட்டும் பள்ளிக்கு வருவாங்கல்ல, அந்த மக்களை ஒரு ஏளனமாக பார்ப்பது. இப்பதான் பார்க்க முடியுது உங்களை, அடுத்த ரமலான்ல தான் பார்க்க முடியும் போல, ரமலானுக்கு ரமலான் தான் பள்ளிவாசலுக்கு வர மாதிரி தெரியுது, மற்ற நேரம்லாம் உங்களை ஆளா பார்க்கவே முடியலையே அப்படிங்கிற ஒரு ஏளன பேச்சு, ஒரு கேலி கிண்டல் மாதிரியான ஒரு பேச்சு, இதெல்லாம் இயல்பா நம்ம மனிதர்களுக்குள்ள வந்துடும். ஆனால் இஸ்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லுது. என்ன காரணம் என்றால், ஒரு மனிதனுடைய ரகசிய வாழ்க்கையில் ஏற்படுகிற அமல்களில் எதை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான், எதை அல்லாஹ் நிராகரித்தான் யாருக்கும் தெரியாது. ஒரு பெரும் பாவத்தை செய்த விபச்சாரி, விபச்சாரங்கிற பாவத்தை இஸ்லாம் சாதாரண பாவமா பார்க்கல, அந்த பாவத்தை அல்லாஹ் மிக கடுமையான பார்வை கொண்டு பார்க்கிறான் என்று மார்க்கம் சொல்கிறது. அந்த பாவத்தை செய்த ஒரு பெண் அற்ப நாய்க்கு தண்ணி கொடுத்ததால் சொர்க்கத்தை அல்லாஹ் வழங்கினான். பெரும் பெரும் நன்மைகளில் வழிபாடுகளில் ஈடுபட்ட ஒரு பெண் அற்ப பூனையை பட்டினி போட்டு கொலை செய்ததால் நரகத்திற்குரியவள் என்று மார்க்கம் சொல்கிறது. நாம் எந்த நன்மைகள் செய்கிறோம் என்பது முக்கியமல்ல, செய்த நன்மையை அல்லாஹ் எப்படி பார்க்கிறான் என்பதுதான் முக்கியம். நான் ஆயிரம் ரக்காயத்தை தொழுதுட்டேன், லட்சம் நோன்பு வைத்து விட்டேன், நூறு ஹஜ்ஜு செய்து விட்டேன், அது முக்கியம் கிடையாது. நீங்கள் செய்ததில் எதை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான் அதுதான் முக்கியம். ஒரு முறை அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அவங்க ரசூலுல்லாஹ்வுடைய மிக நெருங்கிய தோழர்களில் ஒருவர் ஹஜ்ஜுக்கு போயிருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய வஃபாத்துக்கு அப்புறம் நடக்கிற நிகழ்வு, ரசூலுல்லாஹ்வுடைய வஃபாத்து உமர் ரலியல்லாஹு அவங்களுடைய மரணத்துக்கெல்லாம் பிறகு நடக்கிற ஒரு நிகழ்வு. அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அவங்க ஹஜ்ஜுக்கு வந்திருக்கிறாங்க. ஒரு யாசகம் கேட்கக்கூடிய ஒரு நபர் இப்னு உமர் ரலியல்லாஹு அவங்கள்ட்ட கேட்கிறாங்க, ஏதாவது தர்மம் இருந்தா தாங்க. அவர் கையில இருந்த ஒரு வெள்ளி நாணயத்தை எடுத்து கொடுக்கிறார். அந்த தர்மத்தை பெற்ற அந்த யாசகம் கேட்கிற நபர் சொல்கிறார், அல்லாஹ் உங்களுடைய இந்த தர்மத்தை ஏற்றுக்கொள்ளட்டும், கூலி அல்லாஹ் கொடுக்கட்டும் அப்படிங்கிறாங்க. அப்போது அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அவங்க ஒரு வார்த்தையை சொல்கிறார்கள், கடுமையான முறையில தேம்பி அழுகுறாங்க. பக்கத்துல இருக்கிறவங்க கேட்கிறாங்க, ஏன் இந்த மனிதர் சொன்ன வார்த்தைக்கு ஏன் இப்படி அழுகுறீங்க, என்ன அவசியம்? நான் எவ்வளவோ தொழுது இருக்கிறேன், நோன்பு வச்சிருக்கிறேன், ஜிகாது செஞ்சிருக்கிறேன், ஹிஜ்ரத் பண்ணிருக்கேன். வாப்பா கூட தன் தந்தை உமர் ரலியல்லாஹு அவர்களோடு மக்காவில் ஆரம்பத்தில் சிறுவராக இருக்கும்போது ஹிஜ்ரத் செய்து வந்தவன், ஏராளமான ஜிஹாதில் ஈடுபட்டிருக்கிறேன், ஏராளமான நன்மையை நான் செஞ்சிருக்கிறேன். ஆனால் என்னிடத்திலிருந்து அல்லாஹ் இரண்டு ரக்காயத்து தொழுகை ஏற்றுக்கொண்டான் என்று எனக்கு தெரிந்திருந்தால் நான் மௌத்தை என்னைக்கோ விரும்பி இருப்பேன். எனக்கு மௌத்து மேல ஆசை கிடையாது, மௌத்தை நான் விரும்பல. ஏன் தெரியுமா? நான் நன்மை செஞ்சேங்கிறது முக்கியம் இல்லை, எதை ஏத்துக்கிட்டான் எதை அல்லாஹ் நிராகரிக்கிறான்னு எனக்கு தெரியாது. நான் லட்சக்கணக்கில் செய்திருக்கலாம், செய்ததெல்லாம் ஏற்றுக்கொள்ளப்படும்னா நானும் சொர்க்கவாசி தான். ஆனா ஏற்றுக்கொண்டானா இல்லையா, ஒரு இரண்டு ரக்காயத்தையாவது அல்லாஹ் ஏற்றுக்கொண்டானான்னு எனக்கு தெரியாது. ஒரு முஸ்லீம் என்ன வேண்டிய அடிப்படை என்ன என்ன தெரியுமா? நான் எவ்வளவு நன்மை சேர்க்கிறேன் என்பது முக்கியம் அல்ல, சேர்த்த நன்மைகள் எல்லாம் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளும்படியாக வைத்திருக்கிறேனா இல்லையா, இதை நாம் அடிப்படையாக சிந்திக்க வேண்டும். ரமலானுடைய காலத்துல புதிதாக பள்ளிவாசலுக்கு வரக்கூடியவர்களை அரவணைக்கக்கூடிய இடத்தில் தான் ஒவ்வொரு முஸ்லீமும் இருக்கணும்.
அவர்களை அரவணைப்போடு மீண்டும் பள்ளியின் பக்கம் வரக்கூடிய வகையில் தான் அவர்களை வழிநடத்தக்கூடிய இடத்தில் இருக்கணும். இது ஒரு செய்தி. அதே நேரத்தில் இந்த ரமலானுடைய காலத்துல ஆரம்பத்தில் இப்படி ஒரு கூட்டம் வரும். ஒரு நாற்பது ஐம்பது பேர் பள்ளிவாசல்ல முதல் சஃப்ல இரண்டாவது சஃப்ல அப்படி கூட்டங்கள் எல்லாம் நிரம்பி இருப்பார்கள். பெண்களை பார்த்தோம்னா ஆண்களை எல்லாம் ஆண்களெல்லாம் போட்டி போட்டா தோத்துருவாங்க அப்படின்னு நினைக்கிற அளவிற்கு பெண்களுடைய கூட்டங்கள் அதிகரிக்கும் பள்ளிவாசல்களில். ஆனால் ஆரம்பத்தில் ஒரு நான்கு ஐந்து இரவு தான், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக இறங்கும். அப்படி இறங்குதுன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? இந்த ரமலானை நாம் சரிவர கடைபிடிக்காத மக்களில் ஒருவராக ஆகிவிட்டோம் என்று அர்த்தம். அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் ரமலான் கடக்க கடக்க தான் ஆர்வம் இன்னும் கூடிக்கிட்டே இருக்கும். முதல் நோம்புல இருக்கிற ஆர்வம் ரெண்டாவது நோம்புல கூடிரும், ரெண்டாவது நோம்புல இருக்கிற ஆர்வம் மூன்றாவது நோன்புல கூடிரும். ஏன்? ரமலான் போக போகுது, நம்மளை விட்டு போய்கிட்டு இருக்குது. நம்ம இன்னைக்கு தான் முதல் நோம்புல உட்கார்ற மாதிரி இருக்கும். திடீர்னு பார்த்தா பத்தாவது நோம்புன்றுவாங்க, நாளைக்கு இருபதாவது நோம்புன்றுவாங்க, ஒற்றைப்படை இரவு வந்துருச்சுமாங்க, கடைசி ஒற்றைப்படம்பாங்க, நாளைக்கு பெருநாள் அறிவு பண்ணிடுவாங்க, தக்பீர் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. இப்படி ரமலான் வர்றதும் தெரியாது போறதும் தெரியாது, ரொம்ப ஸ்பீடா போயிடும். ரசூலுல்லாஹ்வுடைய மனநிலை எப்படி இருக்கும் என்றால், நேற்றைய நோன்பை போன்று இன்றைய நோன்புல இருக்க மாட்டாங்க, இன்றைய நோன்பை போன்று நாளைக்கு இருக்க மாட்டாங்க. ஆர்வங்கள் கூடிக்கொண்டே இருக்கும். அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானினுடைய இறுதி பத்தை அடைந்து விட்டால் தன்னுடைய கீழாடை வரிந்து கட்டி கொள்வார்கள். நன்மையை செய்யணுமா, அந்த ஆடையை கெட்டக்கூடிய முறை இருக்குல்ல, ரொம்ப படபடப்பா ரசூலா ஆயிருவாங்க, துடிப்பாக மாறி விடுவார்கள். ரசூல்லாவை ஒரு முதியவர்னு யாரும் சொல்ல முடியாது, அப்படி ஒரு மனநிலைக்கு வந்துருவாங்க. மனைவிமார்கள் எல்லாம் தூங்கி கொண்டிருப்பார்கள், எழுப்பி விடுவாங்க. இரவு வேளை வணக்க வழிபாட்டில் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அதிகம் அதிகமாக ஆயத்தப்படுவார்கள் என்பதை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா சொல்லக்கூடிய செய்தியிலிருந்து பார்க்க முடிகிறது. இந்த மனநிலைக்கு நம்ம வரணும். இந்த ரமலானை நம்ம வீணடிச்சிடக்கூடாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு பெரும் பாக்கியம் இந்த மாதத்தில் நம்மளை உட்கார வச்சுட்டான். அதிகம் அதிகமான நன்மைகளை நம்மால் இயன்ற அளவிற்கு செய்து மரணத்திற்கு முன்பாக இந்த ரமலான் கபர்ல வந்து பேசணும். வாழ்க்கையில எத்தனையோ பல ரமலானை கடந்தான், ஆனா இந்த ரமலானை மிகச் சரியாக பயன்படுத்தி விட்டான் என்ற நிலைக்கு நம்ம வரணும். அதற்கு வர வேண்டும் என்றால் ஒவ்வொரு நொடி பொழுதையும் நன்மைக்குரியதாக மாற்றுவதற்கு நம்மால் இயன்ற முயற்சிகளை நாம் செய்யணும். எந்த அளவிற்கு அந்த முயற்சிகளை செய்யலாம் என்று கேட்டால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரமலானுக்கான முக்கியத்துவத்தை உணர்ந்துதான் ஏராளமான நன்மைகளுக்கான வழிகளை சொல்லி தந்தாங்க. குர்ஆனை ஓதுவதை சொன்னாங்க, திக்ருகளை சொன்னாங்க, அதிகப்படியான தொழுகைகளை சொன்னாங்க, அதிகப்படியான சதக்காக்களையும் அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் சொன்னார்கள். இதுவெல்லாம் அல்லாஹ்விடத்தில் பத்தில் இருந்து எழுநூறு மடங்கு வரை நன்மைகள் அதிகரிக்கப்படுகிறது. ஒரு நன்மை ரெண்டு நன்மை கிடையாது. நீங்கள் எதை செய்தாலும் சரி அல்லாஹ்விடத்தில் எப்படி அதிகரிக்கப்படும்? பத்து மடங்கில் இருந்து எழுநூறு மடங்கு வரை அல்லாஹ் நன்மைகளை அதிகரிக்கிறான். அப்படி அதிகரிக்கக்கூடிய இடத்துல நம்ம இருக்கணும்னா அதிகம் அதிகமாக ரமலான் முழுவதும் இந்த பள்ளிவாசலோடு தொடர்பை ஏற்படுத்திக்கணும். ஏற்படுத்திக்கலாமா இன்ஷா அல்லாஹ்?
ரமலான் முப்பது இரவு அல்லது இருபத்தி ஒன்பது இரவு இதே இப்போது வந்ததை போன்று அதே ஆர்வத்தோடு வந்து நன்மைகளை பெறக்கூடிய இடத்துல இருக்கணும். ஒன்று. ரெண்டாவது செய்தி என்ன அப்படின்னா, இந்த ரமலான்ல என்ன நன்மை செய்யனே நிறைய பேருக்கு தெரியாது. எல்லாரும் ஆர்வமா இருப்பாங்க, என்ன செய்யனே தெரியலங்க. ஒரு சில பேர் திட்டமிட்டபடி செய்வாங்க. ஒரு நாளைக்கு ஒரு ஜூஸ் குரானை முடிச்சிடணும், எட்டு ரக்காயத்து தொழுகை அதை முடிச்சிடணும், நம்மளால முடிஞ்ச அளவுக்கு முன்பின் சுன்னத்துகளை தொழுதரணும், கொஞ்சம் தர்மம் செய்யணும், கொஞ்சம் திக்ர் பண்ணணும். திட்டமிட்டபடி முப்பது நாள் போயிடுவாங்க. சில பேர் திட்டமிடுவாங்க, ஒரு நாளைக்கு அஞ்சு ஜுசு, ஆறு நாள்ல ஒரு குரான், முப்பது நாளைக்கு அஞ்சு குரான், இப்படி பிளான் போடுவாங்க. ஒரு நாள்ல அஞ்சு ஜுசு முடிச்சிருவாங்க. ரெண்டாவது நாள்ல நடக்காது, அது மூன்றாவது நாள்ல நடக்காது. பல பேர் பல திட்டமிடுவார்கள், ஆனால் திட்டமிட்டபடி நடக்காது. அப்படி திட்டமிட்டபடி நடக்கல அப்படின்னா அதற்கு ஒரு சில வழிமுறைகளை, சில நன்மைக்குரிய காரியங்களை நான் சொல்றேன். வாய்ப்பு இருந்தால் அதை நீங்க செய்யுங்க. யாராவது திட்டமிட்டு கரெக்டாக நடந்தீங்கன்னா அவங்க அந்த ரூட்லேயே போயிருங்க. நான் பல ரமலான வீணடிச்சிட்டேன், அந்த மாதிரி இந்த முறை வீணடிச்சிடக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு ஒரு சில ஒவ்வொரு நாள் இரவுலையும் நான் ஒரு ஹிண்ட்ஸ் கொடுக்குறேன். இந்த அமலை நீங்க செய்யுங்க அந்த ஒரு நாள் முழுக்க. இந்த இரவு வந்துட்டோமா, முதல் இரவு, அடுத்த இரவு வரை இதை செய்யுங்க. ரெண்டாவது இரவுல இன்னொரு ஹிண்ட்ஸ் கொடுக்குறேன், மூன்றாவது இரவு வரை அதை செய்யுங்க. இப்படியே ஒரு முப்பது இரவுகள் நம்மால் முடிந்த அளவிற்கு அந்த நன்மைக்குரிய காரியங்களை செய்வதற்கான முயற்சிகளை நம்ம செய்யணும். முத அமலாக நான் உங்களுக்கு சொல்றது என்னன்னா, சூரா இஹ்லாஸ் தெரியாதுன்னு யாருமே சொல்ல முடியாது. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு சமத், லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல்லஹு குஃபன் அஹத். நாளைக்கு நைட்டு வரைக்கும் ஓதிக்கிட்டே இருங்க. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் ஓதுங்க. நீங்க கடையில் இருக்கலாம், டிரைவிங்ல இருக்கலாம், பைக் ஓட்டலாம், சும்மா உட்கார்ந்து இருக்கலாம். இப்ப நைட்டு போனவுடனே தூக்கம் வராது. யாருக்காவது வருமா? பதினோரு மணிக்கு தூங்கிடுவோமா? தூங்க மாட்டோம். ரெண்டு மணி ஆயிரும், ஒரு மணி ஆயிரும். அது முதல் நோம்பு பார்த்தீங்களா, என்ன சகர் செய்யணும்னு திட்டம் போட்டு ரெண்டு மணி ஆயிரும். அப்படிலாம் அப்படி பேசி சிரிச்சு விளையாண்டு டிவி போட்டு பிள்ளைங்கள்ட்ட பேசி இப்படியே ரெண்டு மணி மூணு மணி. இன்றைக்கு இன்னைக்கு தூங்கலைங்கிறது தான் அதிகமான வீடுகள் நடக்குமே தவிர தூங்கிட்டான்னு பெரிய ஆச்சரியம். அப்படிதான் நடக்கும். அப்ப அப்படி ஒரு நிலையில வீணான பேச்சுக்களை கழிக்காம இருக்கணும்னா இந்த சூரா இஹ்லாஸை தொடர்ச்சியாக ஓதிக்கொண்டே இருங்கள். நாளைக்குள்ள எத்தனை முறை ஓதுறோங்கிறத நீங்களே யோசிச்சு பாருங்க. ஏனென்று சொன்னால், ஒரு நபி தோழர் ரசூல்லாவுடைய காலத்துல தன்னுடைய வீட்டுல இஷா முடிச்சுட்டு வரார். ரமலான் அல்லாத காலத்துல நடக்குது. இஷா முடிச்சுட்டு வந்தவர் வீட்டுல வந்து தூங்குவதற்கு வந்தவர் தூங்கல, சூரா இஹ்லாஸை ஓதிக்கொண்டே இருக்கிறார் நைட்டு முழுக்க. இப்ப நமக்கெல்லாம் என்ன தோணும்னா, நைட்டு முழுக்க தொழுதாதான் நன்மை நம்ம நினைக்கிறோம். அப்படி எல்லாம் வைக்கல. பெரும் ஆர்வம் உள்ளவர்கள் தொழுகையின் மூலமாக நன்மை பெற்றிருக்கங்க. ஆர்வம் கொஞ்சம் குறையுதா, இது மாதிரியான சின்ன சின்ன அமல்களை கொண்டு நன்மைகளை பெற்றுக் கொள்ளலாம். சூரா இஹ்லாஸை இரவு முழுவதும் ஓதிக்கொண்டே இருக்கிறார். பக்கத்து வீட்டில் உள்ளவர் காதுல அது விழுது. இவர் என்ன குழுவெல்லாம் சூரா ஓதுறாரு, அடுத்து ஃபலக்குக்கு போகணுமா இல்லையா, நாசுக்கு போகணும், சூரா ஃபாத்திகா ஆரம்பிக்கணும், சூரா பக்கரா, அப்படி ஓதுனா பிரச்சனை இல்லை. சூரா இஹ்லாஸையே மீண்டும் மீண்டும் ஓதுகிறார், ஃபஜர் வரை ஓதிக்கொண்டிருக்கிறார். ரசூலாட்ட மறுநாள் காலையில கம்ப்ளைண்ட், அல்லாஹ்வுடைய தூதர் இவர் என்னன்னு கேளுங்க, இஹ்லாஸ் ஓதுனதுல தப்பு கிடையாது, இஹ்லாஸை மட்டும் ஓதுறாரு, அது ஏன்னு கேளுங்க நீங்க அப்படின்னு கம்ப்ளைண்ட். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், யார் கம்ப்ளைண்ட் கொண்டு வந்தாங்களோ அவங்கள பார்த்து சொன்னாங்க, இன்ன தோழரே, சூரா இஹ்லாஸ் என்பது குர்ஆனில் மூன்றில் ஒரு பகுதி என்பது உங்களுக்கு தெரியாதா? மூன்றில் ஒரு பகுதினா என்ன அர்த்தம்? பத்து ஜுசு ஓதுனா என்ன நன்மையோ அதை சூரா இஹ்லாஸை ஓதி நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். மூன்று முறை சூரா இஹ்லாஸை ஓதினால் குர்ஆனை ஓதிய நன்மை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். எவ்வளவு பெரிய பாக்கியம், லேசில் கிடைக்குமா? நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, எனக்கு குர்ஆன் ஓத தெரியாது, அலிபே எனக்கு தெரியாது, நான் இன்னும் படிக்கல, எனக்கு கண்ணு கூட எனக்கு புலப்படலை, கை அந்த அளவுக்கு ஸ்பீடா வராது, இவ்வளவு பிரச்சனை இருக்குல்ல, குர்ஆனே எடுக்க வேண்டாம், வரல இல்ல விட்டுருங்க. சூரா இஹ்லாஸை ஓதிக்கொண்டே இருங்கள். நீங்கள் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சமைக்கிற நேரம் அப்போ ஓதுங்க, பாத்திரம் கழுவுற நேரம் ஓதுங்க, துணி துவைக்கிற நேரம் ஓதுங்க. தூக்கம் வரல, எல்லாரும் தூங்கிட்டாங்க, நமக்கு மட்டும் தூக்கம் வராது. இந்த ரமலான் நேரத்தில் நடக்கிற பெரிய பிரச்சனை, நமக்கு மட்டும் எல்லாம் தூக்கத்தை கொடுக்க மாட்டான். சார் தூக்கத்தை கொடுக்கலே எந்திரிச்சு ஒளி செஞ்சு ஒரு ரெண்டரை காய் தொழுவோமேன்னு மனசு வராது, ஷைத்தான் விட மாட்டான். அப்ப அந்த நேரத்தில் எல்லாம் இந்த சூரா இஹ்லாஸை அதிகம் அதிகமாக ஓதி இந்த ஒரு நாளுக்குள்ள எத்தனை முறை ஓதுறோம்னு நீங்களே பார்த்துக்கோங்க. ஒரு ஆயிரம் முறை ஓதிடுவோமா, ஒரு ரெண்டாயிரம் முறை ஓதிடுவோமா? ஏனென்றால் ஒரு முறை ஓதினால் பத்து ஜுசு ஓதுன நன்மை. இந்த ரமலானுடைய காலத்தில் நீங்கள் ஓதினால் அதனால் கிடைக்கக்கூடிய கூலிகளை தெரிந்து கொள்ளுங்கள். வேற ஏதாவது திட்டம் இருந்தால் அந்த திட்டத்தின் அடிப்படையில் அமல் செய்யுங்க. திட்டம் எதுவுமே இல்லைன்னா இதன் அடிப்படையில் நீங்கள் அமல் செய்வதற்கு முயற்சி செய்யுங்கள். இப்ப நேரத்தினுடைய அருமையை கருதி நமக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பை சொல்லி அந்த தலைப்புடைய பீடிகையை மட்டும் சொல்லி நான் நிறைவு செய்கிறேன் இன்ஷா அல்லாஹ். ஒரு பதினைந்து நாளைக்கு ரமலானுக்குள்ள ஒரு பதினஞ்சு நாளைக்கு வாழ கற்றுத்தரும் இஸ்லாம் என்ற தலைப்பின் கீழ் ஒரு தொடர் உரையை நாம ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். சென்ற வருஷம் மனித வாழ்வியலும் இறைவனின் வழிமுறையும் என்ற தலைப்புல குறிப்பாக கணவன் மனைவி சம்பந்தப்பட்ட ஒரு பெரும் தொடரை நம்ம எடுத்தோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இது. இந்த வாழ கற்றுத்தரும் இஸ்லாம்ங்கிறது தனி தலைப்பு இல்லை, அந்த தலைப்பினுடைய தொடர் தலைப்பு என்றாலும் பொருளாதாரத்தை மட்டுமே மையப்படுத்திய தலைப்பு இது. இந்த பொருளாதாரம்னா இது இது ஹராம்னு பேசுவாங்களா? அப்படி கிடையாது. வட்டி ஹராம்னு நமக்கு எல்லாருக்கும் தெரியும், மோசடி ஹராம், ஏமாற்றுவது ஹராம், அதே போன்று வந்து என்னன்னா இன்னென்ன வியாபாரம் எல்லாம் ஹராம்னு நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அதை பத்தி பேசல, அதை பேசினா நமக்கு பிடிக்காது இந்த நேரத்துல. அப்ப எதை பற்றி மையப்படுத்தி பேசப்படுகிற தலைப்பாக இது இருக்கும் என்றால், நம்ம சமூக மக்கள்கிட்ட இருக்கிற ஒரு பெரிய விஷயம், பணம் சம்பாதிக்கிறதே தப்புன்னு நினைக்கிற மக்கள்லாம் உண்டு. ஏழையாவே இருக்கணும், ஏழையா இருந்தா தான் நம்ம எங்க போவோம், சொர்க்கம் போவோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தருணம் சொல்லி இருக்கிறாங்க, இத்தல் ஆத்து ஃபில் ஜன்னா ஃபராய்து அக்தர அஹ்லிகல் ஃபுகரா, நான் சொர்க்கத்தை எட்டி பார்த்தேன், அதில் அதிகமான ஏழைகள் இருந்தார்கள். இந்த செய்தி நம்ம எல்லாருக்கும் தெரியும்ல, சொர்க்கத்துல நிறைய ஏழைகள். அப்ப எல்லாருடைய மைண்ட் செட் எப்படி ஆயிடுச்சு, நம்ம ஏழையா இருக்கணும், ஏழையா இருந்தா தான் சொர்க்கம் கிடைக்கும் அப்படின்னா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அதை செஞ்சிருக்கணும்.
உமர் ரலியல்லாஹு அன்ஹு அதை செஞ்சிருக்கணும், அவங்க அப்படி இல்லை. அவங்க பணக்காரர்களாக செல்வந்தர்களாக இருந்தாங்க. அப்ப ஏழைகள் சொர்க்கம்ங்கிறத நம்ம மக்கள் நிறைய பேர் தவறா புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏழையா இருந்தா சொர்க்கம்னு என்ன அர்த்தம்? எல்லாருமே ஏழையா இருந்தா அப்படி கிடையாது. பணம் சம்பாதிப்பதை இஸ்லாம் ஆர்வப்படுத்தியதை போன்று உலகத்தில் எந்த மார்க்கும் ஆர்வப்படுத்ததில்லை. நிறைய சம்பாதின்னு இஸ்லாம் சொல்லியிருக்கு. அதிகம் அதிகமான முறையில செல்வத்தை பெற்றுக்கொள் என்று சொல்லியிருக்கு. ஆனால் அதற்கான சில நீயத்து இருக்கணும், சில மனதுல சில உறுதிப்பாடு இருக்கணும், சில செயல்பாடு அமைச்சுக்கணும். அப்படி அமைச்சுக்கிட்டு நீங்கள் கோடி கோடியாக சம்பாதிக்க நீங்கள் முயற்சி செய்தால் அதை விட பல கோடி அல்ல அதிகப்படுத்துவான். பணத்தை பெருக்குவது எப்படி, இதை இஸ்லாம் சொல்லுது. பணத்தை அதிகம் அதிகமாக சம்பாதிப்பதும் அதை செலவழிப்பதும் எப்படி, அதை இஸ்லாம் கற்றுத் தருகிறது. அந்த அடிப்படையில் தான் வாழ கற்றுத்தரும் இஸ்லாம் என்ற தலைப்பின் கீழ் பொருளாதாரத்தை மையப்படுத்திய ஒரு தலைப்பு என்பதை நினைவுபடுத்தி நீங்க பார்க்கலாம். இஸ்லாத்தின் மீது ஒரு குற்றச்சாட்டை பல தரப்பு மக்கள் வைப்பாங்க. என்னப்பா நாங்கெல்லாம் வாழ கற்றுத்தந்த மார்க்கத்தில் இருக்கிறோம், இஸ்லாம் அப்படி கிடையாது. ஏன் அவங்க வைக்கிற வாதம் என்ன தெரியுமா? இஸ்லாம் என்னப்பா அப்பம் பார்த்தாலும் துன்யா அற்ப உலகங்குது, துன்யா வேஸ்ட்டுங்குது, துன்யாவுக்காண்டி வாழாதங்குது, மறுமைக்காக வாழு வாழுங்குது, அப்ப இது என்ன வாழ கற்றுத்தந்த மார்க்கமா அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு பல ஆண்டு காலமாக இஸ்லாத்துக்கு எதிராக வைக்கப்பட்டது. ஆனா நீங்க யோசிச்சு பாருங்க, இஸ்லாத்துல தான் துறவரம் கிடையாது. அப்ப எது வாழ கற்றுத்தந்த மார்க்கம்? மற்ற எல்லா மார்க்கத்திலையும் துறவரம் இருக்குல்ல. துறவரம் போனா நல்லதுன்னு சொல்ற மார்க்கங்கள் தான் உலகத்தை எல்லாம். இஸ்லாம் எப்படி சொல்லுது? துறவரம் போனா நீ நாசமா போயிருவே, துறவரம் போனா நீ இறைவனுடைய அன்பை பெற்றுக்கொள்ள மாட்ட, எனக்கு வந்து என்ன திருமணம் வேண்டாம், பிள்ளை குட்டிகள் வேண்டாம் என்ற மனநிலைக்கு நீ போனால் இறைவனின் அன்பை நீ பெற்றுக்கொள்ள மாட்டாய் என்று சொன்ன மார்க்கம் இஸ்லாம். அப்ப இஸ்லாம் தானே வாழ கற்று தந்திருக்கு. தற்கொலை செய்வதை உலகத்தை எந்த மார்க்கமா தடுத்திருக்குதா? இஸ்லாம் தான் தடுத்திருக்கு. அப்ப வாழ கற்று தந்த மார்க்கம் எது? வாழ்ந்தே ஆகணும், இப்படித்தான் வாழணும், ராஜாவா வாழு அப்படிங்கிற எல்லா விதமான செயல் திட்டத்தையும் கற்றுத்தந்த ஒரு மார்க்கம் இஸ்லாம் மட்டும்தான். அப்ப எப்படி அந்த பணத்தை கையாள்வது, இது குறித்து இஸ்லாமிய மார்க்கம் சொல்லி தந்த அந்த நியதிகளை நம்ம கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டோம். நீங்க பணத்தை யாரும் வெறுக்க மாட்டாங்க. பணத்தை வைத்து துன்யாவிலும் சிறப்பாக வாழலாம், ஆகிரத்துல சிறந்த இடத்தையும் பறிக்கலாம். நம்ம எல்லாரும் நினைக்கிறோம் ஏழையா இருந்து சொர்க்கம் பெறலாம், ஏழையா இருந்து சொர்க்கம் பெறலாம். உழைப்பையும் பொருளாதாரத்தையும் மையப்படுத்தி இஸ்லாம் நமக்கு சொல்லி தந்த குர்ஆன் வசனங்கள் ஏராளம் ஏராளம் இருக்கு, ஹதீஸ்கள் ஏராளம் ஏராளம் இருக்கிறது. அது குறித்த செய்திகளை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்களில் தொடர்ச்சியாக நாம் அறிந்து கொள்வோம். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சகர் நேரம் இன்ஷா அல்லாஹ் காயல்பட்டினம் மக்களுக்கு சரியாக ஐந்து பதினாறு ஐந்து பதினாறு பாங்குடைய நேரம். அப்படிதானே போட்டிருந்தோம் வாட்ஸ்அப்பில் வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருந்தேனே என்ன ஐந்து பதினாறு சரிங்களா? அதான் சஹருடைய நேரம். இஃப்தாருடைய நேரம் ஆறு இருபத்தி ஒன்பது நாளைக்கானது. நாளை கழிச்சு என்னங்கிறது நாளைக்கு இரவு நான் சொல்றேன் சரிங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.